நிர்மலா தன் இரண்டாவது மகளை அழைத்துக் கொண்டு வெளியே வந்தவர் மூத்த மகளை நெருங்கி அவள் தோள் தொட படாரென்று தாய் கையை உதறிவிட்டாள். மேகா உதறிவிட்ட வேகத்தில் தன் இரண்டாவது மகளுடன் கீழே விழுந்தவர் அதிர்ந்து போனார். தன் மூத்த மகளாக இது தீபா தாயை விடவே இல்லை. மேலே வாசுவின் பனியனையும் கீழே உள் பாவாடையுடன் நின்றிருந்த தீபாவை கண்டு அனைவரும் முகம் சுழித்தனர். என்னடிமா, அக்காவுக்கு உதவி செய்ய போறேன்னு சொல்லிட்டு வந்து மாமனுக்கு உதவி செஞ்சு இருக்க போல. ஒருவர் கேட்க, அட நீ வேற கோதை, அக்காவை பார்க்காமல் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அடிக்கடி வருவாள். இப்போதானே தெரியுது அக்காவை பார்க்க வரல, அக்கா புருஷன் கூட படுக்கதான் வந்து இருக்காள்னு. உண்மை தாண்டி இந்த புள்ளை மேகா கிட்ட கூட சொன்னேன், உன் தங்கச்சி அடிக்கடி வீட்டுக்கு வரதும் உன் புருஷன் கூட பைக்ல போறதும் சரி இல்ல, கண்டிச்சு வைன்னு. இந்த கிறுக்கி தான் அவள் குழந்த, சின்ன பொண்ணை பத்தி தப்பா பேசாதீங்கன்னு என்கிட்ட கோவப்பட்டாள். இப்போ குழந்தை தனக்கு ஒரு குழந்தைக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கு போல் இருக்கும். சங்கீதா, எனக்கும் இவங்க ரெண்டு பேர் மேலையும் சந்தேகம் இருந்துச்சு. அதனால்தான் லலிதா கிட்ட சொன்னேன். அவளும் எவ்வளவோ சொல்லி பார்த்தாள். இந்த வீட்டுல தான் யாருமே கேட்கல. ஆளாளுக்கு தாங்கள் பார்த்ததை சொல்ல அம்மையப்பன் செயலற்று போனார். 6 மாதங்களாக லலிதா பலமுறை கூறினார். தீபா வீட்டுக்கு வரக்கூடாது என்று யாரும் கேட்கவில்லை. இன்று அதற்கான பலன்தான் இது. எல்லாரும் வாய மூடுங்க, என் வீட்டை விட்டு வெளியே போங்க, இது என் குடும்ப விஷயம். எங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். உங்க யாரையும் நாட்டாம பண்ண கூப்பிடல. வாசு போட்ட சத்தத்தில் அனைவரும் வாசுவை கேவலமாக பார்த்தார்களே தவிர அவனை ஒருவர் கூட மதிக்கவில்லை. சட்டை பேண்ட் போட்டு உடம்புல இருக்க நாத்தத மறைக்க செண்டு அடிச்சா மாதிரிதான்டா நீ. அமைதியா இருக்கேன். வீட்டை விட்டு வெளியே வராத, நல்ல பிள்ளை மாதிரி நடிச்சு சத்தம் இல்லாமல் என்ன கேடு கெட்ட வேலை பார்த்து இருக்க. அசிங்கமே இல்லாமல் வெறும் உடம்போடு நெஞ்சை நிமிர்த்திக்கிட்டு சத்தம் போடுற கேடு கெட்ட நாயே, இதுல உனக்கு வேற நாங்க பொண்ணு தரலன்னு வேதனைப்பட்டோம். தப்பிச்சோண்டா நாங்க. நான் மட்டும் உனக்கு அப்பனா இருந்து இருந்தால் தலைய தனியா வெட்டியிருப்பேன்.
உங்க அப்பனே ஒரு கேடு கெட்டவன் திருடனுக்கு தேள் கொட்டுனது போல நிக்கிறான். அப்பன் புள்ளை ரெண்டு பேரும் பொண்ணுங்க வாழ்க்கையை அழிக்கவே அவதாரம் எடுத்து வந்திருக்கீங்க. உன் ஆத்தா உனக்காக வாழ்ந்தாள். எந்த குறையும் இல்லாமல் வளர்த்தும் சாக்கடையாதான் வாழ்வனு நிக்கிற. என் தங்கச்சி வாழ்க்கையை உனக்காக பாழாக்கிட்டு வாழ்ந்தும் அவளுடைய தியாகத்துக்கு அர்த்தம் இல்லாமல் போச்சு. மேகா, கண்ணீருக்கு சக்தி அதிகம்டா சாக்கடை. பெண் பாவம் சும்மா விடாது. அவன் மூஞ்சில் காரி துப்பி விட்டு சென்றார். வாசு கொதித்து போனான். இதே ஊரில் அனைவரின் முன்பும் மரியாதையாக நெஞ்சை நிமிர்த்தி வாழ்ந்தான். இன்று அனைவர் பார்வையும் கேவலமாக படிவதோடு மட்டும் இல்லாமல் காரி துப்பிவிட்டு செல்கின்றனர். மேகா, இப்போ எதுக்கு அழுது நாடகம் போடுற? உன் தங்கச்சி கூட தானே படுத்தேன். வேற யார் கூடவோ படுத்தா மாதிரி அழுற. மனசாட்சி இல்லாமல் வாசு பேசியதும் லலிதாதான் கொதித்தார். எடுபட்ட நாயே, பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணிட்டோம்னு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் நெஞ்சை நிமிர்த்திட்டு நிக்கிறது மட்டும் இல்லாமல் எகத்தாளமா பேசுறியா? ஓரமாக கிடந்த வீடு கூட்டும் துடப்பத்தை எடுத்தவர் மகன் என்றும் பாராமல் பாரபட்சம் இல்லாமல் மொத்தி எடுத்தார். வாசு தடுக்க நினைத்தாலும் முடியவில்லை. ஒரு ஆணின் பலம் பெண்ணின் பொங்கி எழுந்த கோபத்திடம் தோற்று போனது. கணவன் மீது இருந்த கோபம், தன்னுடைய தியாகம் வீண் போன வேதனை, தன்னைப் போலவே ஒருவள் புழுங்கி அழுது கொண்டிருக்கும் காட்சி அனைத்தும் சேர்த்து லலிதாவின் தாய்மையை குழி தோண்டி புதைத்து இருந்தது. லலிதா அடித்த அடி கொஞ்சம் நெஞ்சமில்லை. விளக்குமாறு பிஞ்சு நஞ்சு போய் கொட்டியது. அத்தோடும் ஆத்திரம் தீராதவர் கையில் கிடைத்த பாத்திரத்தை எடுத்து மகன் தலையில் போட்டார். அம்மையப்பன் ஆணிவேர் ஆட்டம் கண்டது. மனைவி அவதாரம் கண்டு மகன் மீது விழும் ஒவ்வொரு அடியும் தன்மேல் விழுந்தது போல் உணர்ந்தார். மாமன் அடி வாங்குவது தாங்க முடியாத தீபா அவசரமாக ஓடினாள். அத்தை, ப்ளீஸ், மாமாவை அடிக்காதீங்க. மாமா பாவம், மாமாக்கு வலிக்கும் என்றாள் கண்ணீரோடு. தன் கை மீது தீபா கை இருப்பதை கண்ட லலிதா அதே பாத்திரத்தால் தீபா முகத்தில் எத்தினார் அருவெருப்போடு. அம்மா வென அலறிக் கொண்டு போய் மூலையில் விழுந்தாள். வாசு பார்வை மனைவி மீதுதான் இருந்தது. தனக்காக மனைவி துடித்து ஓடி வருவாள் என நினைக்க அவளோ அவன் இருக்கும் திசை பக்கம் கூட திரும்பவில்லை. எப்படி திரும்புவாள்? அவன் கூறிய வார்த்தைகளைக் கேட்டு மேகா பிணமாகி போனாள். இனி எப்படி கணவன் என்ற எண்ணம் வரும்? அண்ணி, தீபாவை அடிக்காதீங்க, விடுங்க.
நிர்மலா தடுக்க லலிதா தன் கையில் இருந்த பாத்திரத்தை கீழே போட்டவர். நானும் பாரத்துட்டு தான் இருக்கேன். உன் பெரிய பொண்ணு கதறிட்டு இருக்காள். உன் சின்ன பொண்ணு உன் பெரிய பொண்ணு வாழ்க்கையை அழித்து இருக்கா. அவளை கொல்லாமல் உன் சின்ன பொண்ணை காப்பாத்திட்டு இருக்க. என்ன நீதான் படுக்க சொல்லி அனுப்பி வச்சியா? அக்கா, புருஷன் உனக்கும் புருஷனு சொல்லி கொடுத்து இருக்கியா? மேகா வேகமாக தாயை பார்த்தாள். அவள் மட்டுமில்லை, அனைவரின் பார்வையும் நிர்மலா மீதுதான் படிந்தது. அச்சோ அண்ணி, அசிங்கமா பேசாதீங்க. நான் அப்படி எதுவும் பண்ணல, நான் எதுவும் பண்ணல. அவள் சின்ன பொண்ணு, அதுக்காக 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 என்ன பண்ணணும் சொல்லு? சின்ன பொண்ணா? யார் இவளா? பழம் தின்னு கொட்டை போட்டு இருக்கா, பிஞ்சிலே பழுத்து இருக்கா. இவளுக்கு பேர் என்ன தெரியுமா? சொல்லு. ஊருக்கு உபதேசம் பண்றுவ. இப்போ உன் இரண்டாவது பொண்ணுக்கு என்ன பேர்? லலிதா கத்த கத்த பெற்றவர்கள் காதை மூடிக்கொண்டனர் கண்ணீரோடு. லலிதா, போதும், நிறுத்து. இனி ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. நடந்தது நடந்து போச்சு. மச்சான், அவளை இழுத்துட்டு போ. இனி அவள் இந்த வீட்டுக்கு வரக்கூடாது. என் மகனும் அவளை தேடி வரமாட்டான். மேகாவை வாழ வைக்க வேண்டியது என் பொறுப்பு. அம்மையப்பன் இறுதியாக கூற, முடியாது என மூன்று குரல்கள் ஒரே நேரத்தில் கேட்டது. ஒன்று மேகா, இன்னொன்று லலிதா, மூன்றாவது தீபா. இருவரையும் தாண்டி ஆங்காரமாக கத்தியது தீபாதான். எதுக்கு முடியாது? கிளம்பு. ஏ, அவளை இழுத்துட்டு வாடி. வள்ளல் அதிகாரமாக கூற, முடியாதப்பா, அம்மா, நான் வரமாட்டேன். அதான் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சே. இனி எனக்கு பயம் இல்ல. நான் பண்ணதுக்கு தான் எல்லாரும் என்னை போட்டு அடிச்சீங்களே. அப்புறம் எதுக்கு நான் வரணும்? இனி நானும் இந்த வீட்டு மருமகள் தான். மாமா கூட தான் வாழுவேன். அதுவும் இதே வீட்டில தான் வாழுவேன். அக்கா, மாமா கூட வாழ்றதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. எங்களுக்கு அவள் இங்க இருக்கிறதுல கவலை இல்லை. அவள் பாட்டுக்கு ஒரு ஓரமா இருந்துட்டு போகட்டும். தீபா பேச பேச அனைவருக்கும் மனம் கொதித்தது. தான் தூக்கி வளர்த்த தங்கையாயுது. தங்கையின் சுயநலத்தைக் கண்டு மேகா உடைந்து போனாள். தொடரும். அடுத்த பாகத்தை கேட்க இணைந்திருங்கள் கதையுடன் நான் அம்மு சேனலில்.